தீமையே நன்மை வென்றதைக் கொண்டாட துர்கா தேவிக்கும் அரக்கன் மகிஷாசுரனுக்கும் இடையே நடந்த முக்கிய போருடன் தொடர்புடையது. நவராத்திரி விழா நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு எளிய கதை மட்டுமல்ல, குறியீட்டு மற்றும் தார்மீக பாடங்களின் அடுக்குகளால் நிரப்பப்பட்ட ஒன்றாகும். இந்த ஒன்பது நாட்கள் துர்கா தேவி மற்றும் அவரது ஒன்பது அவதாரங்களான நவதுர்காவிற்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. நவதுர்காவின் குறிப்பிட்ட வடிவங்கள் தேவிகாவாசத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றன. இது தேவி புராண உரையின் துணை பிரிவாகும் மற்றும் பார்வதி தேவியின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அம்சத்தின் பிரதிநிதியாகும். ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் ஒரு அவதாரத்துடன் தொடர்புடையது. முதல் நாள் சைலபுத்ரி. முதல் நாள் என்றும் அழைக்கப்படும் பிரதிபதா, பார்வதி தேவியின் அவதாரமான மலையின் மகள், அதாவது சைலபுத்ரி வடிவத்துடன் தொடர்புடையது. இந்த வடிவத்தில்தான் துர்கா தேவி இமயமலையின் காவல் கடவுள் இமயவானின் மகளாக வணங்கப்படுகிறார். அவள் வலது கையில் திரிசூலமும் இடது கையில் தாமரை மலரும் ஏந்திய காளை நந்தியின் மீது சவாரி செய்வதாக சித்தரிக்கப்படுகிறாள். சைலபுத்ரி தேவி மகாகாளியின் நேரடி அவதாரமாக கருதப்படுகிறார். நிறம் மஞ்சள், இது செயல் மற்றும் வீரியத்தை சித்தரிக்கிறது. சைலபுத்ரி சதியின், சிவனின் முதல் மனைவி, பின்னர் பார்வதியாக மறுபிறவி எடுக்கிறாள், மறுபிறவியாகவும் கருதப்படுகிறாள். மேலும் ஹேமாவதி என்றும் அழைக்கப்படுகிறாள் இந்த சைலபுத்ரி தேவி.